அவர்களை 5 நிமிடங்கள் பேசுமாறு பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் சார்பாக பேசுமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் இங்கு குழுமியிருக்கின்ற ஆன்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இங்கே வருகை தந்து சிறப்புரை ஆற்ற வந்த பேராசிரியர் முனைவர் ராமஸ்ரீனிவாசன் அவர்கள் அரசியல் காரணமாக இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வந்து தடுக்கப்பட வேண்டும் என்ற காரணத்துக்காக அந்த ஊர் மக்களுடைய பிரதிநிதிகள் அனைவரையும் திரட்டி கொண்டு டெல்லியிலே இன்று ஒரு அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் முன்னிலையில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறனால வர முடியல. அதற்காக இந்த ஒரு அரிய நிகழ்வை வாழ்த்தி வருமாறு என்னை அனுப்பியிருக்காரு. 44 ஆண்டுகளாக திரு ஐயா முத்துமாணிக்கம் செட்டியார் அவர்களும், அவர்களுக்கு பின்னே அவர் நம்முடைய லக்ஷ்மணன் அவர்களும், அப்போ பேராசிரியர் அங்கயற்கண்ணி அவர்கள் தொடர்ந்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருப்பது மிக சிறப்பு. இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த செய்தியை தெரிவித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் ராம சீனிவாசன் அவருடைய பிரதிநிதி ஜாய் சாய் கணேஷ் அவர்களுக்கு நம்முடைய PN Muthiyanan அவர்களை பொன்னாடை போர்த்துமாறு.
கடலூரிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற கடலூர் நகரத்தார் சங்கத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் தேவகோட்டையைச் சார்ந்த திரு முத்தையானன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். முத்தையானன் வாங்க, ப்ளீஸ். அவர்கள் அவருடைய குடும்பத்தார்கள், தந்தையார் அனைவரும் ஈரோட்டில் வசித்தவர்கள். இன்றைக்கும் பங்குனி உத்திரத்தில் நாங்கள் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் எழுந்தருளியிருக்கின்ற திண்டல் வேலாயுத சுவாமிக்கு வேல் எடுத்துக் கொண்டு செல்வதுண்டு. இவர்கள்தான் வேல் சுவாமி. ஆண்டாண்டுக்கு அந்த நிகழ்வை மிக அற்புதமாக நடத்தக்கூடியவர்கள். அவர்கள் குடும்பத்தார்கள் அத்துணை பேரும் இறைவனுக்கு தொண்டாற்றிய ஒரு அற்புத பெருமகனார். அவர்களை மனதார வாழ்த்துவதிலும் பாராட்டுவதிலும் பெருமை அடைகிறோம்.